தாமரை கண்ணங்கள் தேன்மலர் கிண்ணங்கள் எத்தனை வண்ணங்கள் சுத்தமாய் தீண்டும் போது மங்கிடும் எண்ணங்கள். மாலையில் சந்தித்தோம் மங்களில் சிந்தித்தோம் கண்ணினால் தீண்டும் காரணம் தீண்டும் போது மங்களம் பொங்கிட்டோம் தாமரை கண்ணங்கள்.
பரவாயில்ல, இந்த பாட்டை இப்படி கொண்டு வராம கொண்டு போயிட்டீங்க. சூப்பர். பரவாயில்ல ஐயா.
நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
இதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டியாக்கு? நான் என்னமோ ஏதோ முக்கியமான விஷயத்த சொல்ல எல்லாரும் தான் வந்திருக்காங்க நாடகம் பார்க்க. வரட்டும், வந்து உட்காந்து நாடகம் பார்க்குறவங்க பார்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனை என்னன்னு பார்த்துக்கோங்க.
அண்ணே இந்தாங்கண்ணே உங்களுக்கு அன்பு, உங்களுக்கு அன்பளிப்பு.
என்னப்பு MS Rahman mutton chicken stall அன்பு நண்பர்கள் வாழ்த்தி அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அன்பு நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆமாம், காலையில் போகும்போது 1 கிலோ மட்டன் 1 கிலோ சிக்கன் கொடுத்துருங்க.
பெருச்சி கோயில் சக்தி அவர்கள் எங்கள் டான்ஸராக நடத்தி கொண்டிருக்கின்ற மணிமேகலை அக்கா அவர்களுக்கு 101 அன்பளி கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி, வணக்கம்.
என்ன அங்கே மட்டும் 101, நம்மளுக்கு மட்டும் சில்லையே வர மாட்டேங்குது.
அரவிந்த் ஆடியோஸ், அரவிந்த் ஆடியோஸ்
வரும் வரும் வரும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், ஆண்கள் தான் அன்பளிப்பு கொடுக்குறாங்க. தாய்மார்கள் நினைப்பீங்க, என்னடா பிள்ளைகளுக்கு நம்ம காசு கொடுக்க முடியாமல் உட்காந்துருக்குமேன்னு வருத்தப்படுவீங்க. வருத்தப்படாதீங்க. காசு எடுத்துகிட்டு வரணும்னாலும் பரவாயில்ல, இந்த கழுத்தில் காதில் போடுறதெல்லாம் கழட்டி கொடுங்க.
காலில் இருக்கிறதையும் கழட்டி கொடுங்க.
வா, இவ்வளோ நேரம் இந்த தாமரை கண்ணத்தை பற்றி தான் பண்ணேன். ஹாய், வெரி நைஸ்.
ஹாய்,
ஆள் சொட்டவாழை குட்டியாக இருக்கப்பா. 1 கிலோ மட்டன் 1 கிலோ சிக்கன் சொல்லும் பொழுதே நினச்சேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வரிசையாக நாடகம், பாவம் தூக்க கலக்கம் வேற, உடம்பு வேற முடியல. ஆனால் உடம்புக்கு முடியலனாலும் உங்களுடைய அழகு அந்த கிளேமரும் குறையாம இருக்கு. சிரிக்காதீங்க, சிரிச்சு சிரிச்சு ஆளை மயக்கிறீங்க.
ஹாய்.
யூடியூப்.
யூடியூப், ஓ அந்த யூடியூப் தான் எங்களை பாடாக படுத்துது.
என்
அவங்க நண்பர் தான் Jothidar Karukaruppiah.
ஜோதிடரா?
கருக்கருப்பையா.
சரி ரைட்டு. அது ஒரே இடத்துல உட்காந்து எடுக்க வேண்டியதானே? நீ இப்படி உட்காந்தானே வேற எங்கே எடுக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஐயோ ஐயா, சரி சரி,
நீ கீழே உட்காந்து இப்போ என்ன எடுக்கிற?
ஆமாம்,
உங்களை தேடு.
அப்படியா?
அவர் தான், அவர் தான், அவர் மகன்.
ஜோதிடர் கருப்பு, சரி ரொம்ப சந்தோஷம். அப்படி அந்த அப்படி முன்னாடி கூட உட்காந்து எடுனே.
ரொம்ப நேரம் கையிலேயே பிடிச்சிருப்பேனே, கை வலிக்காதா?
என்ன பண்ண சொல்கிறேன், எங்கள் தலையெழுத்து பிறந்து கையில் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கணும்னு எங்கள் தலையெழுத்து.
முகரைய பாரு, நான் செல்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க? பிறந்த உடனே குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க, 1 வயசுக்கு 2 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் கையில பாட்டில் கொடுத்துட்றாங்க. என்னைக்கு நாங்க பாட்டில் பிடிக்க ஆரம்பிக்கிறோமோ சாகரத்துக்கு பாட்டில் பிடிச்ச மயமாத்தான் கிடக்கிறோம்.
நல்லா புடிங்க, புடிச்சுக்கிட்டே கிடங்க.
வேற வழி இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கேன். ஆமா, இங்க என்ன பண்றீங்க?
நீங்க என்ன பண்றீங்க?
இல்ல, உங்களை இது வரைக்கும் நான் இந்த ஏரியால பார்த்தது கிடையாது.
நானும் உங்களை இது வரைக்கும் இந்த ஏரியால பார்த்ததே இல்லையே.
புதுசா ஏரியாவுக்கு ரொம்ப நல்லா அழகா இருக்கீங்க.
நீங்க புதுசா? நீங்களும் பார்க்க ஆள் அழகா இருக்கீங்க.
கருப்பா இருந்தாலும் லட்சணமா இருக்கீங்க.
சிகப்பா இருந்தாலும் சிலையா இருக்கீங்க.
இப்ப வீட்டுக்கு விருந்தாளி வந்தவங்களை, வந்த விருந்தாளிகளை நம்ம என்ன சொல்லுவோம்?
வந்தவங்களாம் வாங்க உட்காருங்க, இதை தின்னுங்க, சோத்தை கீத்த தின்னுங்க, தண்ணியை கிண்ணியை குடிங்க.
எதை தின்னுங்க? அது என்னம்மா நானும் பாக்குறேன், எல்லாருமே அந்த தொண்ணூச்சொல்லு சொல்லாம சொல்லாம இருக்க முடியாதா?
ஏன்?
வாங்க வந்து சாப்பாடை சாப்பிடுங்கன்னா மரியாதை, வாங்க ஐயா தண்ணி குடிங்கன்னா சந்தோஷம். அதை விட்டு சோத்தை கீத்தை சாப்பிடுங்க, தண்ணி கிண்ணிய குடிங்கன்னா
சோத்தை தின்னுட்டு கீத்தை பார்த்துட்டு போங்க, தண்ணியை குடிச்சிட்டு கிண்ணியை பார்த்துட்டு போங்கன்னு அர்த்தம். வேலையை பாரியா.
அப்பதான் இந்த பழமொழியை சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க போல இருக்கு. விருந்துக்கு வந்தவன் பொண்டாட்டியை கெடுத்த கதையாச்சங்கிற மாதிரி. அப்புறம் சோத்தை அப்ப சாப்பிட்டுட்டு அந்த கீ போட்டு டிவி மாட்டிட்டு போட்டுட்டு போட்டுட்டு உங்காங்கிறீங்க.
சாப்பிட்டு கீ புட்டை பார்த்துட்டு போங்க. அண்ணே விருந்தாளி ஒருத்தன் வந்திருக்கேன், சாப்பிட்டு புட்டு ரொம்ப நேரமா உட்காந்துருக்கேன்.
ம்
ஏய்யா சாப்பிட்டியா, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதானேன்னு கேட்டப்ப, ஒன்றும் இல்லைன்னு நீங்க தான் சொன்னீங்க, சாப்பிட்டு கீ புட்டு போங்க. நீங்க இந்த சாப்பிட்டுட்டே அந்த கீ புட்டுக்காண்டி உட்காந்துருக்கேன்னு சொல்லுவாங்க.
உன்ன மாதிரி ஆளுன்னா இந்தாங்க கீ போட்டு இருந்தா வந்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருப்பேன்.
நம்மள்ட்ட கீ புட்டும் இல்லை, கீ புட்டும் இல்லை.
ஏற்கனவே நம்மளுக்கு புட்டு புட்டாத்தான் இருக்கு. ஆமா, இங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
என்ன வியாபாரம் பண்ணா உங்களுக்கு என்ன?
இல்ல நம்ம ஏரியாவுக்குள்ள
வந்தமா உங்க வேலையை பார்த்தோமா போனோமா நீரியா? ஓ வேலை என்னமோ அதை பாரியா.
என் வேலை
அடுத்தவங்க வேலை என்ன செய்யறாங்க, அடுத்தவங்க என்ன செய்யறாங்கன்னே பார்த்துக்கிட்டே தெரியறது வேலையா இருக்கு சில பேருக்கு.
இல்லம்மா, என் வேலையை நான்
அடுத்தவங்களை பத்தி என்ன உங்களுக்கு யோசனை? நீ என்ன வேலை பார்க்குறியோ அந்த வேலையை பார்க்க வேண்டியதானே.
அதான்
உனக்கு என்ன வேலை இருக்கோ அதை பார்க்க வேண்டியதானே. உன் வேலை என்னன்னு நான் கேட்கறேனா? இல்ல நான் ஏதாவது சொன்னேனா? நீ பாட்டுக்கு வா, நீ பாட்டுக்கு போ, உன் இடம் நீ பார்த்துக்கிட்டு போ, என் வேலையை நான் என்ன
ஒன்னும் என்னை பேச யோ, என்னை பேச விடாம அந்த பிள்ளை பேசிக்கிட்டு இருக்குங்கிற
உன்னைய பேச விடாம பேசிக்கிட்டு இருக்கேன்னா நான் என்ன வாயை கையை வச்சு மூடிக்கிட்டேனா? இல்ல கட்டி வச்சிருக்கேனா?
ஒரு
இல்ல வாய்ப்புட்டி சட்டை எது போட்டிருக்காங்களா?
என்னை பேச விட்டு பேசுமா.
நீ பேசு, நான் வேணான்னு சொன்னேனா? நல்ல நேரம் பார்த்து பேசுவியா நீ?
பெண்கள் மா நீ வியாபாரம்
பேசியா? பேசுன்னு
ஒன்னும் என்னைய பேச விடு, இல்லைன்னா நீ பேசு.
நான் பேசிட்டு தான் இருக்கேன், நீ பேசியா?
சரி,
வந்ததுல இருந்து இன்னும் வேடிக்கை பார்த்துட்டே இருக்க. அனுமார் மலையை தூக்கிட்டு போற மாதிரியே இருக்கா? APD parcel சர்வீஸ்.
Perumal கோயில அண்ணன் தீர்த்த வாங்கி.